நான் சொல்ற வரைக்கும் ஸ்ட்ரைக் தான். கம்பெனில ஒரு வேலை நடக்க கூடாது. இது என்னோட உத்தரவு. எல்லா யூனிட்லயும் போய் சொல்லுங்க.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். சம்பளம் வரும் வரை போராடுவோம், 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 இறுதி வரை போராடுவோம், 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 இறுதி வரை போராடுவோம். சம்பளம் வர வரையும் போராடுவோம், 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 இறுதி வரை போராடுவோம்.
கொஞ்சம் இருங்கப்பா.
வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம். அண்ணே, உங்களுக்கு தெரியாது இல்ல, இந்த கம்பெனி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து நீங்க எல்லாம் அவர் கூட வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க. அவரு ஒண்ணுக்கொன்னா கூட பிறந்தவராதான் உங்க கூட பழகியிருக்காரு. உங்களையெல்லாம் வேலைக்காரங்களா அவர் நினைக்கவே இல்லை. உங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைனா, உங்களுக்கு வீடு வசதி, ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுனா, உங்க பசங்க படிப்பு செலவுக்கு எதுவா இருந்தாலும் அவர் தானே முதல் ஆளா வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. இப்போ எதிர்பாராத விதமா ஒரு சின்ன பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு நீங்க எல்லாரும் தானே அவர் கூட இருக்கணும். ஆனா நீங்க வேற நாங்க வேறேன்னு இப்படி எதிர்த்து நின்னா என்ன அர்த்தம்? நீங்க தானே ஆறுதலா இருக்கணும்.
அதெல்லாம் சரிதான் மேடம். ஆனா உங்க பையன் கை நீட்டி அடிப்பாரு, அதை நான் வாங்கிக்கணுமா மேடம்?
மேடம், எல்லாத்தையும் அண்ணன் தம்பி நடத்துற மாதிரி நடத்துறேன்னு சொன்னீங்கல்ல, அண்ணன் தம்பி இப்படிதான் கை நீட்டுறதா?
தொழிலாளிகளை கை நீட்டி அடிக்கிறது காட்டு மிராண்டித்தனம்.
வன்மையா கண்டிக்கிறோம்.
ஆமா ஆமா.
இல்ல, அவன் செஞ்சதை நான் கரெக்ட்னு சொல்லவே வரல. அவன் செஞ்சது கண்டிப்பா தப்புதான். அது செந்திலும் அவனும் சின்ன வயசுல இருந்தே ஒண்ணுக்கொன்னா பழகியிருக்காங்க. அவனை நீங்க தப்பா பேசி கை நீட்டினதுனாலதான் அவன் உணர்ச்சி வசப்பட்டு அந்த மாதிரி பண்ணிட்டான். அவன் சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
நீங்க எதுக்குமா மன்னிப்பு கேக்குறீங்க? அவரை மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
ஆமா,
மன்னிப்பு கேட்டே ஆகணும்.
அவரை
கேட்க சொல்லுங்க.
அவர் மன்னிப்பு கேட்டே ஆகணும்.
மன்னிப்பு கேட்டே ஆகணும்.
பையனை மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
மன்னிப்பு கேட்கணும்.
கேட்க சொல்லுங்க.
இங்க பாருங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க, அமைதியா இருங்க.
சொல்லுங்க மேடம்.
அம்மா, பணம் கிடைச்சிருச்சு. அவங்க எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்துடலாம்.
மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் இங்கிருந்து நாங்க போக மாட்டோம்.
சொல்லுங்க.
மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
ம்.
உங்க பையனை மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
சரி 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 சரிங்க அண்ணே, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
கேட்க சொல்லுங்க மேடம்.
சந்துரு, மன்னிப்பு கேளு.
அம்மா. ஆ அண்ணே, நீங்க தான் இந்த கம்பெனியோட முதுகெலும்பு. உங்களோட ரத்தத்திலையும் வேர்வையிலையும் தான் இந்த கம்பெனியும் உருவாயிருக்கு. இதை சொல்லி தான் எங்க அப்பா எங்களை வளர்த்திருக்காரு. அதை நாங்களும் என்னைக்குமே மறந்ததில்லை. ஆ, அன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம் துரதிருஷ்டமா நடந்த ஒரு சம்பவம். செந்தில் மேல அண்ணன் கை வச்சதும் நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். அப்படி நடந்ததுக்காக நான் எல்லார்கிட்டையும் மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
மன்னிப்புலாம் இருக்கட்டுங்க, இந்த மாசம் சம்பளம் வராது சொல்றாங்களே, அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
சம்பளம் இல்லாம யாராவது வேலை பார்ப்பாங்களா?
அண்ணா, நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேணாம். சம்பளம் உங்க எல்லாருக்கும் கேஷா கொடுக்கவே ஏற்பாடு பண்ணியாச்சு. ஸ்வேதா, போய் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க அத்தை. பணம் எங்க? இங்க தானே வச்சோம், காணோம்.
சந்துரு, கார்ல வச்சிருந்த பணத்தை காணோம் சந்துரு.
ஏய், என்ன சொல்ற ஸ்வேதா? நல்லா பாத்தியா?
நல்லா பாத்துட்ட, காணோம்.
என்னடா
ஒன்றும் இல்லைம்மா, நான் பார்த்துட்டு வந்துடுறேன், வா. ஏய், இங்கதானே இருந்துச்சு பேக், எங்க போச்சு?
நல்லா பாரு, காணோம். நான் தான் சொல்றேன்ல.
என்னடா?
அம்மா, பணத்தை காணோம்மா.
சந்துரு, என்னடா
ஆமாம்மா, ஸ்வேதா அப்பா கொடுத்த 50 லட்ச ரூபா பணம் கார்ல தாம்மா வச்சுட்டு வந்தோம். ஆனா இப்ப பணத்தை காணோம்மா.
50 லட்ச ரூபாய கார்லேவா வச்சுட்டு வருவ?
இல்லம்மா, இது நம்ம கம்பெனி தானம்மா. எத்தனையோ தடவை கார்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம், ஆனா இப்படி நடந்ததே இல்லைம்மா.
ஐயோ கடவுளே! ஏய், இப்ப நமக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வரும்போது கொஞ்சம் கவனமா நடந்துக்க வேணாம். என்னடா இப்படி பதில் சொல்ற? செந்தில், நீயாவது கவனமா இருக்க வேணாம்.
என்ன டிராமா பண்றீங்களா? அண்ணன் தம்பி சொந்த பந்தம் நல்லா கதை விட்டு நாமத்தை போடலான்னு பாக்குறீங்களா?
அண்ணே,
அண்ணே, அந்த மாதிரிலாம் சத்தியமா இல்லைண்ணே. என் கையால தானே அந்த பணத்தை வாங்கிட்டு வந்தேன். ஆனா கார்ல வச்ச பணம் காணோண்ணே. என்னை நம்புங்கண்ணே ப்ளீஸ்.
இத்தனை வருஷம் கம்பெனியில் பணம் எதனா காணாம போயிருக்கா? புதுசாக கதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, நம்புற மாதிரியா இருக்கு?
ஐயோ அண்ணே, புரிஞ்சுக்கோங்க. உங்ககிட்ட கதை சொல்லவோ இல்ல உங்களை ஏமாத்தவோ நாங்க இங்க வரல. நிஜமாவே பணத்தை அவன் தான் எடுத்துட்டு வந்தான். வந்த இடத்துல இங்க திடீர்னு தொலைஞ்சு போயிடுச்சு. என்ன பண்றதுன்னு எங்களுக்கே தெரியல.
இவங்க புருஷனே ஃப்ராட் பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டாரு. இப்போ நீங்களும் ஃப்ராட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏ, பூரா ஃப்ராடு குடும்பம்பா.
ஆமா, ஃப்ராடு குடும்பம்.
ஃப்ராடு குடும்பம். என்ன நினைச்சிருக்காங்க? எல்லாரும் எங்களை ஏமாத்த பாக்குறீங்களா?
ஃப்ராடு குடும்பம் தான்.
அப்படிலாம் விட முடியாது. மரியாதை எங்களுக்கு பணம் வந்தா என்ன நினைச்சிருக்கீங்க?
என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
உங்க ஃப்ராடு தனத்தை உங்களோட வச்சுக்கோங்க, எங்கள்கிட்ட காட்டாதீங்க.
ஏய், யார ஃப்ராடு ஃப்ராடுங்கற?
நீங்க மொத்தமா ஃப்ராடுங்க.
மரியாதை கெட்டுடும். யார பார்த்து ஃப்ராடுன்னு சொல்ற?
பூஜா,
எத்தனை குடும்பத்தை வாழ வச்ச தெய்வம் தெரியுமா ராஜாராம் அங்கிள்? எத்தனை பேருக்கு சோறு போட்ட அன்னபூர்ணி தெரியுமா எங்க பொன்னி ஆண்டி? அசால்ட்டா ஃப்ராடுங்கிறீங்க. ஒருத்தரோட நிலைமை கொஞ்சம் தடுமாறி போச்சுன்னா உங்க எல்லாருக்கும் இலக்காரம் ஆயிடுமா? மரியாதை கெட்டுடும், ஞாபகம் வச்சுக்கோ. இன்னொரு வாட்டி ஃப்ராடு கேடுன்னா பல்ல பேத்துருவேன்.
ஏய், இவங்க லட்சம் கேட்கற கையா நம்ம இங்க வந்திருக்கோம். நமக்கு வேண்டியது நம்ம சம்பளம். அந்த சம்பளம் வர்ற வரைக்கும் ஒருத்தரும் வேலை செய்யக்கூடாது.
யாரும் போக கூடாதுப்பா. சம்பளம் வர வரைக்கும் யாரும் போக கூடாது. இங்கே தான் இருக்கணும்.
என்ன
சம்பளம் கொடுக்கணும். எங்க சம்பளத்தை கொடுங்க. உழைப்பாளி சம்பளத்தை கொடுங்க. எங்களை ஏமாத்தாதீங்க. எங்க வயித்துல அடிக்காதீங்க. எங்க சம்பளத்தை கொடுங்க.
அண்ணா அண்ணா, நான் சொல்றத கேளுங்கண்ணே. வேணாண்ணே. அண்ணா, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கண்ணே. நிஜமாவே அதானே நடந்தது.
சம்பளத்தை கொடு, சம்பளத்தை கொடு. சம்பளம் கிடைக்கும் வரை போராடுவோம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. உழைப்பை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. உழைப்பாளியை ஏமாற்றாதே. சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. உழைப்பாளிக்கு சம்பளம் கொடு.
அண்ணா ப்ளீஸ்ண்ணே, தயவு செஞ்சு சொல்றத கேளுங்கண்ணே.
ஐயோ அண்ணன், புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. ஏய்
அண்ணா
யோ, எல்லாம் மனுஷனே கிடையாது, நன்றி கெட்ட மிருகம்.
செந்தில், இல்ல செந்தில் வேணாம். டேய் செந்தில், என்னடா இது?
டேய் என்னடா பண்ற? டேய் வேணாம்டா. செந்தில் அண்ணா, அண்ணா வேணாண்ணே. அண்ணே விட்டுருங்கண்ணே. அம்மா சொல்லுங்கம்மா. அண்ணே விட்டுருங்கண்ணே அவனை.
ஐயோ,
செந்தில்,
செந்தில் விடுங்க. செந்தில் அடிக்காதீங்க.
அண்ணா அண்ணே வேணாண்ணே. அண்ணே சொன்னா கேளுங்கண்ணே.
அவரை விடுங்க, அவரை விடுங்கன்னு சொல்றல. என்ன பண்றாங்க? செந்தில்
சொல்றத கேளுங்க, பேசி தீர்த்துக்கலாம்.
சொல்றத கேளுங்க.
சொன்னா கேளுங்கண்ணே. அண்ணே அடிக்காதீங்க செந்தில். அண்ணே அண்ணே வேணாண்ணே.
ஐயோ நிறுத்துங்க.
டேய் செந்தில், அண்ணே விட்டுருங்கண்ணே. அண்ணே சொன்னா கேளுங்கண்ணே.
வேண்டாம் வேண்டாம், பாருடா.
அண்ணே அவன் பாவண்ணே, அவனை விட்டுருங்க.
வேணாம்.
அவரை விடுங்க.
அண்ணே வேண்டாண்ணே.
நிறுத்துங்க.
அண்ணே எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம். சொல்றத கேளுங்க. ஐயோ ஏங்க சொல்றத கேளுங்க. யார் மேல அடிபடுற போது சொன்னா கேளுங்க.
ஸ்வேதா, எங்களுக்கு எங்க சம்பளம் வரலனா இப்படிதான் நடக்கும். எல்லாத்தையும் அடிச்சு உடைங்கடா, எல்லாரையும் அடிங்கடா.
சந்துரு, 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 என்னடா ஆச்சு? ஐயோ சந்துரு, சந்துரு, என்னடா? ஐயோ சந்துரு,
வலிக்குதுமா.
ஐயோ
ஐயோ
என்னடாச்சு?
அம்மா வலிக்குதுமா.
ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? சந்துரு,
என்னால வலி தாங்க முடியல, வலிக்குது.
சந்துரு, ஐயோ சந்துரு, சந்துரு,
வலிக்குதுமா.
பாத்து பாத்து சந்துரு,
ஒரு நிமிஷம்.
பாத்து மெதுவா மெதுவா வா, இங்க உட்காரு.
சந்துரு, டேய் என்னப்பா என்னாச்சு? போகும்போது நல்லா தானே போனீங்க? ஆ, என்னது வரும்போது இப்படி கட்டு போட்டு வந்திருக்க?
பாத்து
என்னாச்சுமா? ஆ, ஐயோ ஐயோ, என்னடா ஆக்சிடென்ட் ஏதாவது ஆயிடுச்சா?
டே டே டே, பொறுமையா பொறுமையா
என்னம்மா ஸ்வேதா, நீயாவது சொல்லுமா என்னாச்சுன்னு கேக்குறேன்ல.
பாத்து
ஐயோ பாத்து பாத்து. ஆ பாத்து பாத்து.
வாப்பா, வந்து இங்க உட்காரு.
என்னம்மா இது கட்டெல்லாம் போட்டிருக்கு? ஒருவேளை பெரிய அடி பட்டிருக்கோ?
ஆ பாத்து.
பாத்து பாத்து, கால்
ஐயோ, என்ன
பாத்து பாத்து.
கவனிச்சுக்கோப்பா.
சந்துரு இது? கால்ல கட்டு போட்டுக்கிட்டு வந்திருக்க, விழுந்து கிழுந்து வச்சிட்டியா? என்னாச்சு பொன்னி?
என்னாச்சுன்னு கேக்குறேன்ல, சொல்லுங்க.
எதிர்பாராதது எதிர்பார்க்காத இடத்துல நடந்துருச்சு. என்னன்னு சொல்றது? சமாதானம் பேசுற நேரத்துல கலவரம் நடந்துருச்சு. எவ்வளவு சொன்னாலும் அங்க யாருமே எதுவுமே கேட்கல, தூக்கி எறிஞ்சு பேசுறாங்க. இதுல செந்திலும் பூஜாவும் ஏதோ வார்த்தையை விட்டதுல செந்தில் அவங்கெல்லாம் அடிச்சிட்டாங்க. அது தாங்க முடியாம சந்துரு அவங்க கிட்ட கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு எவ்வளவோ சொன்னான். கடைசியில நம்ம சந்துருவுக்கு கால் உடைஞ்சதுதான் மிச்சம். உடனே ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க கூட்டிட்டு போனோம். கட்டு போட்டு கூட்டிட்டு வந்திருக்கோம். இது எல்லாத்தையும் விட 50 லட்ச ரூபாய் பணம் வேற காணாம போயிடுச்சு.
என்னது, 50 லட்சம் காணாம போயிடுச்சா? என்ன சொல்ற பொன்னி?
இந்த வீட்ல நம்ம பணத்தை எப்பவும் பெருசா நினைச்சதே இல்ல. ஆனா நம்ம கம்பெனில திருடு போயிருக்குன்னு நினைக்கும் போதுதான் கஷ்டமா இருக்கு.
பணம் போனது கூட பிரச்சனையே தெரியல போனோமா. ஆனா நம்ம மில் லேபர்ஸ் நடந்துகிட்ட விதம் ரொம்ப மனசு நோக அடிச்சிருச்சு. அப்பாவை சில திருடனே முடிவு பண்ணி அவங்க பேசுற பேச்செல்லாம் ரொம்ப பெயினா இருக்கு. பேசிட்டு இருக்கும்போது செந்தில் அடிக்க போயிட்டாங்கம்மா. ஓரளவுக்கு தானே நானும் கண்ட்ரோலா இருக்க முடியும். செந்திலுக்கு ஒண்ணுனா நான் எப்படி அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்?
ஐயோ சந்துரு, செந்தில கை நீட்டினா நீட்டிட்டு போட்டும் சந்துரு. அவன் அந்த கம்பெனில தானே வேலை செய்யறான். அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டா போச்சு. நீ ஏன் சந்துரு அவனுக்காக அடிக்க போன?
அம்மா என்னம்மா பேசுறீங்க நீங்க? செந்தில் என்ன வேற யாரோவா? இந்த வீட்டுல ஒருத்தன் என் தம்பி மாதிரி அவன். அது மட்டும் இல்லாம லேபர்ஸ் கூட இருந்தது அவன் தான். அப்புறம் அவனையே அடிக்க போறப்போ நான் பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்க முடியும்?
அதெல்லாம் சரிதான் சந்துரு, நீ கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலான்னு தான் சொல்றேன். அவங்க தான் அப்படி கேவலமா நடந்துக்கிட்டாங்கன்னா நீயும் திரும்ப கோவப்பட்டு இப்ப பாரு அடிபட்டுட்டு வந்து உட்கார்ந்துருக்க. எங்களுக்கு தானே கஷ்டமா இருக்கு.
ஆண்டி, நீங்க நினைக்கிற மாதிரி சுச்சுவேஷன் அங்க இல்ல ஆண்டி. நம்ம ஃபேக்டரியே நம்ம ஃபேக்டரி மாதிரியே இல்ல. அங்க இருக்கிற யாருமே நமக்கு விசுவாசமா இருக்கிற மாதிரியே தெரியல. எல்லாருமே வேற யாருக்கும் வேலை பார்க்குற மாதிரியே நடந்துக்கிட்டாங்க. இவ்ளோ அகெயின்ஸ்டான சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே இல்ல. நானே எவ்ளோ பயந்துட்டேன் தெரியுமா?
சரி, கடைசியா என்னதான் சொன்னாங்க?
முதலாளி வர வரைக்கும் வேலை செய்ய மாட்டாங்களாம். இனிமே கம்பெனி ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் பிடிவாதமா இருக்காங்க.
ஏன்பா ஃபேக்டரி நிலவரம் அப்படி இருக்கும்போது 50 லட்சத்தை அம்போன்னு அப்படி கார்லயே விட்டுட்டு போவ?
வாங்கண்ணே, வாங்க உட்காருங்க.
அப்பா.
சரிம்மா. மாப்பிள்ள உட்காருங்க, நீங்க உட்காருங்க. மாப்பிள்ள பரவாயில்ல இப்போ?
ஆ பரவாயில்ல அங்கிள்.
இப்படியெல்லாம் நடந்திருக்க கூடாது, ஆனா நடந்துடுச்சு. தயவு செஞ்சு பணம் போனதை பத்தி திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க வேண்டாம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியெல்லாம் எதுவும் நடந்ததில்லை. அதனால மாப்பிள்ள கேஷுவலா இருந்துட்டாரு. தங்கச்சிமா விடுங்க, பாத்துக்கலாம்.
அண்ணே, உங்களுக்கு ஏற்கனவே நிறைய சிரமம் கொடுத்துட்டோம். இனிமே எதுக்குண்ணே? எப்படியாவது ஒரு நல்ல வழி பிறக்கும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
ஓ, இந்த மாதிரி வேலையெல்லாம் முன்ன பின்ன செஞ்ச பழக்கமே இல்லையா? அதுவும் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எடுத்து வந்தது இனியும் ஹார்ட் பீட் குறையவே இல்லை. ஓ,
செந்தில், என்ன இது? ஏன் பயப்படணும்?
செந்தில் தம்பி, உங்களை விட சின்ன பொண்ணு எவ்வளோ தைரியமா துடுக்கா இருக்காங்க பாருங்க. நீங்க என்னடான்னா இப்படி பயப்படுறீங்களே.
அது என்னமோ உண்மைதானே. செஞ்சிடலான்னு நினைக்கிறப்ப இருக்கிற தைரியம் களத்தில் இருக்கிறப்ப காணாமல் போயிடுது. நம்ம செய்யலாமா வேண்டாமான்னு அதில் வேற குழப்பம் ஒரு பக்கம்.
புரியுது செந்தில், என்னோட நடக்கிறதுக்கும் என் கூடவே துணையா இருக்கிறதுக்கும் உனக்குள்ள ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்குல்ல. என் இடத்துல புவனா இருந்தா இப்படிதான் எல்லாத்துக்கும் புலம்பிக்கிட்டே இருந்திருப்பியா?
அப்படி இல்லை பூஜா, ஒரு சின்ன தயக்கம் இருக்கிறது உண்மைதான். அதை தாண்டி உன் வேகத்து மேலேயும் உன் பிளானிங் மேலேயும் பெரிய ஆச்சரியம் என்னை ஸ்ட்ரக் ஆகி வைக்குது. நீ ஆரம்பத்தில் சொல்லும்போது என்னால் எதையும் நம்ப முடியல. ஆனால் பொன்னி மில்ஸ் கிட்டத்தட்ட லாக் ஆகுற அளவுக்கு உன்னோட திட்டத்தை பார்த்து போ ஆடி போயிட்டேன்.
எல்லா அட்மினிஸ்ட்ரேஷன்லயும் சில ஹோல்ஸ் இருக்கும். பிளாக் ஹோல்ஸ். அது எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை கொஞ்சம் பெருசாக்குனா போதும், சீட்டு கட்டி சரியிற மாதிரி எந்த கம்பெனியும் சரிஞ்சிரும். அதுதான் பொன்னி மில்ஸ்லயும் பண்ண, சரிஞ்சிருச்சு. சரி, நம்ம கதையெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல கைக்கு வந்த பணத்தை 3 பேரும் பிரிச்சுப்போம்.
அடேங்கப்பா, எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து இவ்வளவு பணத்தை நான் பார்த்ததே இல்ல. கட்டுக்கட்டா பணத்தை பார்க்கும்போது ரொம்ப பதட்டமாவும் இருக்குமா.
பதட்டம்லாம் படாதீங்கண்ணே, இனிமே இந்த மாதிரி நிறைய பாப்பீங்க.
இந்த பணத்தை இப்போ என்ன பண்ண போறோம் பூஜா?
இதென்ன கேள்வி செந்தில், கொஞ்சம் நாம எடுத்துக்கிட்டு மீதி ஃபுல்லா கந்தசாமிக்கு கொடுத்துடலாம்.
இவ்வளோ பணம் எனக்கு எதுக்குமா? 3 பேரும் சமமா பிரிச்சுக்கலாமா?
இல்ல சாமி, எங்களால திட்டம் தான் போட முடியும், களத்துல இறங்கி வேலை செய்ய முடியாது. ஆனா நீங்க அப்படி இல்ல, களத்துல இறங்கி வேலை செய்யற ஆளு. எல்லா லேபர்ஸ் கிட்டயும் பேசி வெளியே நிக்க வச்சீங்க பாருங்க. உங்க திறமை எங்களுக்கெல்லாம் வராது. அது மட்டும் இல்லாம உங்களுக்குன்னு நிறைய செலவு இருக்கும், நீங்க பெரிய ஷேர் எடுத்துக்கோங்க.
நீங்க சொல்றது வாஸ்தவம் தாம்மா. கோட்டரும் பிரியாணியும் ஓடிக்கிட்டே இருக்குமா. அதனாலதான் இந்த ஸ்ட்ரைக்கே நடக்குது.
சரி, நான் சொல்ற வரைக்கும் யாரும் வேலைக்கு வரக்கூடாது, அதை மட்டும் பாத்துக்கோங்க.
நீங்க சொல்ற வரைக்கும் யாரும் வேலையே செய்ய மாட்டாங்கம்மா. இதுக்கு நான் பொறுப்புமா, கவலையே படாதீங்க.
சரி, இந்த செந்தில்.
இது மொத்தமும் உங்களுக்கு தான்.
ரொம்ப நன்றிங்கம்மா.
எல்லாம் ஓகே, ஆனால் வன்மம் எதுக்கு பூஜா?
என்ன சொல்ற செந்தில்?
இல்லை, சந்துருவோட காலை உடைக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
உண்மைதான், எனக்கும் அதுல உடன்பாடு இல்ல. ஆனா அவன் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கான். சிசிடிவி அது இதுன்னு டெக்னிக்கலா யோசிச்சுட்டு இருக்கான். அவனுக்கு பாவம் பார்த்தோன்னா கண்டிப்பா நாம ரொம்ப ரொம்ப பாவமாயிடுவோம். பரவாயில்லையா?
வேண்டாம் பூஜா, வேண்டாம் வேண்டாம். நீ நினச்சது தான் சரி.
ம்.